ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கப்பட்ட சிவாஜி ஐயா படம். ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கப்பட்ட சிவாஜி ஐயா படமா அப்படின்ன உடனே எஸ்ங்க, theiva magan. அதாவது சிவாஜி சார் நடித்த படத்தில் வந்து சிவாஜி சாரோட ஃபேன்ஸ் இல்லாதவங்களுக்கு கூட வந்து ஒரு படம் ரொம்ப பிடிக்கும்னா அது theiva magan படம் தாங்க. எனக்கும் ரொம்ப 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 பிடிச்ச படம் theiva magan. அதில் வந்து மூணு கேரக்டரில் வந்து அஸ்திருப்பார். மூன்றா மூன்று வேடங்களில் வந்து சிவாஜி ஐயா நடித்த ரெண்டாவது படம் இது. இந்த படத்தோட டேரக்டர் thirulogachandar sir. So இந்த படத்தோட டேரக்ஷனில் வந்து thirulogachandar சார் எடுத்துக்கிட்ட அந்த எஃபர்ட்டுன்றதை கண்டிப்பாக பாராட்டே ஆகணும். ஏன்னா இந்த காலத்தில் வந்து மூணு வேடங்களில் நடிக்கிறது அதை எடுக்கிறது வந்து கஷ்டம்னாலும் வந்து கொஞ்சம் சிஜி உதவியோடு வந்து சூப்பராக பண்ண முடியும். பட் அந்த டைமில் வந்து ஃபிலிமை யூஸ் பண்ணி வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. பெரிய சிஜி விஷயங்கள்லாம் வந்து அந்த டைமில் வந்து வளர்ச்சி பெறாத காலத்தில் வந்து மூணு வேடங்களை வந்து அசாத்தியமான ஒரு முறையில் வந்து சூப்பராக பிக்சரைஸ் பண்ணி காமிச்சிருப்பாரு. அதுக்கு வந்து thirulogachandar சார் வந்து பாராட்டி ஆகணும். பிசிறு தட்டாமல் எடுத்திருப்பாங்க. ஸோ இது சிஜினே தெரியாத அளவுக்கு அவ்வளோ சூப்பராக எடுத்திருப்பாங்க. அந்த படத்தில் வழக்கம் போல் சிவாஜி சாரை தவிர்த்து நம்ம வேற யாராலையுமே நினச்சி பார்க்க முடியாதுங்க. இந்த கேரக்டர் வந்து இவரை தவிர்த்து வேறு யாருன்னா பண்ண முடியுமா அப்படின்ற அந்த அளவுக்கு வந்து நான் வந்து ரீப்ளேஸே பண்ண முடியாதுன்ற அளவுக்கு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து சிவாஜி சார் கொடுத்துருப்பாரு. மூணு வேடங்களில் நடிச்சிருக்கு. மூணு கேரக்டருக்கும் வந்து கண்ணன், விஜய், சங்கர். சங்கர்ன்றவர் வந்து அப்பா கேரக்டர். அந்த அப்பா கேரக்டர் வந்து முகத்தில் தழும்போட பிறந்திருப்பார். தான் ஆரம்ப காலத்தில் இந்த தழும்போட பிறந்து மக்கள் முன்னாடி பட்ட வேதனையும் வலியும் வந்து தன்னோட மகன் வந்து அதை மாதிரி வந்து அவமானப்படக்கூடாது சமூகத்தில். அதாவது அவருக்கு வந்து ரெட்டை குழந்தை பிறக்கும், அதில் ஒரு குழந்தை வந்து அவரை மாதிரியே வந்து முகத்தில் தழும்போட பிறக்கும். ஸோ அதனால வந்து அந்த வலி வந்து என் பையனுக்கு கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேஜர் சுந்தரராஜன் சார் கிட்ட அந்த குழந்தையை கொடுத்து நீ கொன்னுடு அப்படின்னு சொல்லிடுவார். பட் மேஜர் சுந்தரராஜன் சார் வந்து கொல்லாமல் ஒரு ஆசிரமத்தில் விட்டுருவாரு. அவரும் அங்கேயே வளர்ந்து பெரிய ஆள் ஆயிட்டு ஒரு காலகட்டத்துக்கு மேலே தன்னோட அப்பா சங்கர் தான் அப்படின்னு தெரிய வந்த உடனே அவரை போயிட்டு பார்க்க போறாரு. ஸோ அவரை பார்க்க போகும்போது அந்த டைம்ல வந்து மூணு பேரை வச்சு ஒரு சீன் வந்து எடுக்கிறாங்க. ஓகேங்களா, கண்ணன், சங்கர், விஜய் மூணு பேருமே இருப்பாங்க. ஸோ மறைஞ்சிருந்து வந்து தன்னோட அப்பாவை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு ப ஒரு இடத்துல வந்து அவரோட வீட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சிட்டு இருப்பாரு. அப்போ அவங்களோட தம்பி வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு செக் வாங்குறதுக்கு போவார். ஓகேங்களா, ஸோ அந்த சீன்ல வந்து சூப்பராக எடுத்திருப்பாங்க. மூணு பேரையும் வந்து ஒன்றா காமிச்சு அந்த சீனை எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு ஏழு நிமிட காட்சியாம். ஸோ எடிட்டர் வந்து இதை கொஞ்சம் ட்ரிம் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே டேரக்டர் சார் எதில் ஒன்றாலும் கையை வைங்க, இந்த சீனில் வந்து சிவாஜி சார் ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, இந்த பர்டிகுலர் சீனை வந்து தயவு செஞ்சு ட்ரிம் பண்ணவே வேணாம்னு சொல்லிட்டாராம். அந்த சீனில் உண்மையாக சூப்பராக நடிச்சிருப்பாங்க. எனக்கு எஸ்பெஷலி அந்த விஜய்ன்ற கேரக்டரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும். டேட், நான் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறேன், நீங்கள் இதுக்கு வந்து காசு கொடுங்க. உடனே அப்பா கேரக்டர் வந்து ஹோட்டல் ஆரம்பிக்க போறியா, ஹோட்டல் ஹோட்டல் அப்படின்ட்டு அவர் ஒரு மாடுலேஷனில் வந்து சூப்பராக பேசி அந்த சீன் வந்து யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. ஸோ கண்ணன்ற கேரக்டர் தூரத்துலேருந்து அப்படியே ரசிச்சு பார்க்கும், அப்பாவையும் தம்பியும் வந்து ரசிச்சு பார்க்கும். இதில் யார் நல்லா நடிச்சிருக்காங்கன்ட்டு கண்டுபிடிக்கிறதே நமக்கு ஒரு வியப்பாக இருக்கும். அந்த சீனில் போயிட்டு கையை வைக்க போனார் பாருங்க எடிட்டர் சார், ரொம்ப ராங் சாய்ஸ். பர்டிகுலர் படத்தில் வந்து சிவாஜி சார் போட்டிருக்க எஃபர்ட்டுன்றது ரொம்ப அசாத்தியமானதுங்க. ஸோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த படத்தில் வந்து எல்லா பாடல்களும் நல்லாவும் அமைஞ்சிருக்கும். பாட்டு நல்லா அமையிறது ஓகே, பிஜிஎம் முதல் கொண்டு அந்த படத்தில் வந்து பட்டையை கிளப்பியிருப்பாங்க. ஸோ படம் ரிலீஸ் ஆகிட்டு வசூல் ரீதியாகவும் வந்து வேட்டையாடுது. அதே மாதிரி கிரிட்டிக்ஸ் ரீதியாக வந்து ரொம்பவே பாராட்டி தள்ளிட்டாங்கன்னே சொல்லணும். குறிப்பாக வந்து சிவாஜி சாரோட ஆக்டிங்கை வந்து பாராட்டி எழுதாத பத்திரிகையே கிடையாது. ஸோ அவ்வளோ பேர் பாராட்டி எழுதியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ சிறப்பு பெற்ற ஒரு படம் வந்து ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கப்படலைன்னா எப்படி? எஸ், அந்த பர்டிகுலர் படத்தை வந்து ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கப்பட்டது. பட் வென்றுதா இல்லையான்றதுலாம் ரெண்டாவது பட்சங்க. அந்த படம் வந்து ஆஸ்கார் வெல்லலை தான், பட் இருந்தாலும் மக்களோட மனசை வென்றுச்சு. எந்த ஒரு படமும் அவார்டுக்காக எடுக்கப்படுற படங்கள் கிடையாதுங்க, மக்களுக்காக எடுக்கப்படுற படம் தான். பல பேர் அதை ரசிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு வந்து அவார்டும் ஒன்று கிடைக்கும், சில நேரத்தில் அவார்டு கிடைக்காமலும் போகும். ஸோ இந்த வகையில் வந்து ஆஸ்கார் வெல்லலனாலும் மக்களோட மனதை வென்று இன்னைக்கு தேதி வரைக்கும் சிவாஜி சாரோட ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற ரசிகர்களுக்கும் ரொம்ப ஒரு பிடிச்ச படம்னா தெய்வ மகன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இன்னைக்கு நான் கொண்டு வந்த சினிமா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு சினிமா இன்ஃபர்மேஷனோட சந்திக்கிறேன். வீடியோ பார்த்தா மட்டும் போதுமா? பேஜை ஃபாலோ பண்ணி விடுங்க.